ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அது வேணும்னே கொடுத்தீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த
ஆ
ஏமா
மாதிரி படத்தை பார்க்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை.
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லைல்ல.
இந்த படத்துல அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே மெடிசின் ட்ரபிள் இருக்கு,
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அதுதான் அவ இறந்தா.
ஆமாம்.
எதுக்கு இவரு தூக்கி போட்டு கடல்ல போடுறது, இந்த ஆற்றுல போடுறாரு?
ஆ
ஏன்னா அவருக்கும் தெரியும், அவன் பையன் அப்படின்னு சொல்லியிருப்பான்.
ஆ ஆமாங்க சார்.
அது பெரிய எரராச்சு
அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்பில் இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முஸ்லீமாக இருந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எந்த விதத்துலையும் கரப்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமமே க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு போயிருக்கு.
சார். நான் படம் பார்த்து ஷார்ட்டாக சொல்லுங்க, அது லாஜிக் எரரா இல்லையா?
அது லாஜிக் எரர் மாதிரி தெரியலைங்க சார்.
எப்படி தெரியாம இருக்கும்? ஏன்னா இவரு இவருக்கும் இல்லை, நான் கேட்ட நான் சொன்னது வந்து அந்த பொண்ணுக்கு வீசிங் ட்ரபிள் இருக்குது கதாநாயகன் தெரியும்.
இல்லை இல்லை இரு இரு. ஆ சொல்லுங்கள் சார். ஆ
கதாநாயகன் அப்போ அப்பாவுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அப்படியே ரிவீல் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பேசாம டாக்டர்கிட்ட போனால் அவரே சொல்லிட்டு போறாரு, இது வந்து டியூ டு வீசிங் ட்ரபிள் செத்து போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சுல.
ம் அந்த கேரக்டரே தெளிவாக பதில் சொல்லுவார். அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கும் என்ன தொடர்பு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்ன ஆகும்? இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி விடப்பட்டதுனாலதான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தெடுத்து வச்சிருக்க. இனிமே இங்க இருந்து துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
இல்லை, அந்த கேள்வியே லாஜிக் இல்லை. என்ன காரணம்னா அவரே வந்து எம்எல்ஏ, அவரால் முடியாது, விடுங்க, அது லாஜிக் தான்.
ஓகே,
இன்னொன்று, இவர் கதாநாயகனுக்கு லிப்கிஸ் சான்ஸ் கொடுக்காம இவருக்கு கொடுத்த காரணம் என்ன?
கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவராக வச்சிட்டோம்.
அவரை கெட்டாத வச்சுக்கல.
அவர்களோட ஜாலியான பர்சன், இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்.
எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு?
அவர் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். ஃபர்ஸ்ட் தடவைன்றதுனால
கிஸ் அடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாரா?
இல்லை இல்லை அந்த ஷாட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்களேன்.
அது
அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஏன்னா
அது அவர் விருப்பமா உங்க விருப்பம்?
இல்லை சத்தியமாக ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது, எனக்கு பெஸ்ட்டாக வரணுன்றதுனால ட்ரை பண்ணோம்.
பத்து தடவை
எண்ணிக்கலை நீங்கள் டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்துமதிப்பாக தான் சொன்னேன்.
உங்க அனுபவம் எப்படி இருந்துச்சு?
சார் சொல்லுங்கள் சார்.
கேட்ட புரியலையா?
முத் முத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்களா
பத்து தடவை ஏன் கொடுத்தீங்க?
சார்? பத்து தடவை அப்படின்னா அது பி
நீங்க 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 பேச்சுலரா மேரிடா?
Recently married sir.
Recently married.
ஆமாம்.
அப்போ இந்த படம் எடுத்த பிறகு கல்யாணம் பண்ணிட்டீங்க
இல்லை, படம் எடுக்கும் போது மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. மூணு மா நைன்ட்டி டேஸ்லேயே எனக்கு ஷூட்டிங்.
இல்லை? அப்போவே உங்களுக்கு முத்தம் கொடுக்க தெரியாது, போய் தானே என்ன அப்படி இல்லை?
அப்படி இல்லை சார், முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க தெரியும் சார்.
பேச்சலர் கூட ஏதோ இக்கு புக்கா இருப்பான், புரியுதா?
ம் ஆமாம்.
நீங்க கல்யாணம் ஆகி மூணு மாசம் தான் ஆச்சு.
முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையே சார். முத்தம் கொடுக்க தெரியும்.
அவர் தானே சொன்னாரு பத்து டேக் எடுத்தாரு.
பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார், அது பின்னாடி யாரும் நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது, இல்லை லைட்டிங் எரர் ஆகுது. திருப்பி நாங்கள் ஒரு ஒரு சீன்ல வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க, ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நான் சைட்லேருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது, ஒரு டைம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார். அடிக்க தெரியாமல் மிஸ் பண்ணல,
பதட்டம் இல்லையா?
பதட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார்.
இல்ல, கல்யாணம் ஆனா பதட்டம் வராத.
சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார், அடிக்க தெரியாதுலாம் இல்லை.
கல்யாணம் ஆனனால தான் சார் பதட்டம்.
அப்படியா?
இது வீட்டில் எங்கேயோ பார்த்துட்டாங்கன்னா தெரியும்ல.
வீட்டில் இன்னும் தெரியாது சார், நான் இந்த சீன் பண்ணியிருக்கேன்னு தெரியாது.
சரி.
டைரக்டர் சார், காரைக்கால் எம்எல்ஏ வந்து ஒரு இஸ்லாமியர், அதனால அந்த எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சீங்களா, இல்லை வந்து ப்ரொடியூசருக்கு அவர் நண்பருங்கிறதுனால எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சீங்களா?
இல்லைங்க சார். ஆக்சுவலாக அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்பொழுது என் ஃப்ரெண்டு பேர் மெஹரூஃப். டக்குன்னு அது தோணுச்சு. இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். இன்ஸ்பெக்டருக்குமே அவருடைய ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன். அதை ஏன் மாற்றணும்னு எனக்கு பெருசாக தோணலை. ஓகே அப்படியே இருக்கட்டுமே, லைவாக அது ஒரு ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும். ஒருவேளை இது கேரக்டராக அதுக்கு வரும்போது கார்த்திகேசன்ற பேர் பதிவு பண்ணுறதுக்காக தான் அவர் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டார். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ணியிருப்பேன். அதே போல் அந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தார், அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சிட்டேன். அந்த மாதிரி மெஹரூஃப்னு வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆயிட்டாரு, அவ்வளோதான். அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு விஷயம் நாங்கள் தேவைப்பட்டுச்சு. அந்த அல்லா பாடல், அடுத்து அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள், ஸோ அது எல்லாத்தையும் கன் கனெக்ட் பண்ணும்பொழுது இது பெட்டராக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வேரியேஷன், அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்ட்டுக்கும் நிறையா எனக்கு என்ஹான்ஸ் ஆச்சு. என்ஹான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலையும் அந்த கேரக்டரோட நேம் வந்து அப்படி தான் வச்சது. பட் முஸ்லீமாக இருந்தால் அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடைச்சது, அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன்.
அந்த அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, அந்த ப்ளூ ஃபிலிம் வந்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து இப்போ சரியா ரிவீல் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அது வேணும்னு
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த
ஆ
ஏமா
மாதிரி படத்தை பார்க்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை
இல்ல அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லைல்ல.
இந்த மாதிரி ஏமா நான் ஏழு வருஷம் பைக்கில் இருந்தேன், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி போட்டுனா இப்போ நான் வடக்க ஒடுக்க மாதிரி
இல்லைங்க சார், அது அதுக்காக எடுத்ததுன்னு இல்லை. அந்த ம் ம் ம்
கதை வந்து அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த படத்துலையும் இல்லாத ஒரு விஷயம் படத்துல இருந்துச்சு.
ஓகே.
நான் நான் வருஷத்துக்கு முந்நூறு படம் பார்க்குறேன்.
ஆ
ஏமா வருஷத்துக்கு நான் முந்நூறு படம் பார்க்குறேன் தெரியுமா? நீ எத்தனை படம் பார்க்குறேன்?
இதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? சாரி கண்ணு.
சாரி ஐயா.
அதாவது அப்போ அந்த அதை ஏன் அதிகமாக காட்டாததுக்கான காரணம் என்ன? ஒரே ஒரு சின்ன டயலாக் சொல்லுங்க,
எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை.
அப்புறம் அதை வச்சுக்கவே வேண்டாம்.
அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா not of the story producer சொன்னார். அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதை அமைச்சேன். என்னோட கிரியேட்டிவிட்டியில் அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கராக எடுக்கிறதுல எனக்கே கொஞ்சம் உடன்பாடு குறைவாகவும் இருந்தது. அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சாரில் பாதி கட் பண்ணிட்டாங்க, இவ்வளவு வேண்டான்னு சொல்லி. நான் விஷுவலாக எதையுமே அதில் காட்ட விரும்பலை. அதனால் எக்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தலை. அப்படின்னு அது எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது.
டைரக்டர் சொல்லுங்க,
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கேரக்டரை ஏன் தேர்வு பண்ணீங்க?
இந்த கேரக்டருங்க சார்.
உங்க கேரக்டர்
இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் நான் ஃபஸ்ட்டு இல்லை. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நான் நடிக்க ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த வடி வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர், ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து மெட்டீரியல்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பில்டராக ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன். நான் நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ண தான் ஆசைப்படுவேன்
கரெக்ட்
ஆசைப்படுவேன். அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசில் நைன்டி டூவில் வந்து எங்கள் ஊரில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர். காரைக்காலை பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஜாலியான ஊர். நூறுரூவா இருக்கும் ஜாலியாக இருப்பான், பத்தாயிரம் ரூபா தான் ஜாலியாக இருப்பான். காரைக்கால் உங்களுக்கு தெரியும், பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும், இருபது ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும். அங்கே ஃபுல் அப்படிங்களா?
கேரக்டராக இருக்கிற என் தம்பி.
ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஃபருக்கும் மரைக்காய் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவர் சாயலும் நம்ம சார் சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம். அதோடு அவருக்கு தெரியும் ஃபருக்கும் மரைக்காய் யாரும், அவர் காரைக்காலில் தான் அவர், அவருக்கு தெரியும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் கோயில் ஃபேமஸ்ஸு, ஆனால் மாதா கோயிலும் ஃபேமஸ்ஸு, பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்கள் ஊரில். இப்போ ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும்.
திருவிழா அங்கதான் நடக்கும், மாம்பழ திருவிழா தான்.
ஆ அதான் சார், அதான் மாங்கனி திருவிழான்னு சொன்னேன். அதான் காரைக்கால் அம்மையார் கோவில் திருவிழா இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மாதா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி எல்லாருமே காரைக்காலில் இருக்கும். என்னுடைய பார்வையில் வந்து எல்லாருமே படத்தில் இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இதை மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன்.
இல்லை, இந்த இதுல வந்து உங்களுக்கு வில்லன் லுக் லுக் இருக்கு, அதை நீங்க வந்தீங்க,
சரி சார். ஆ இல்லை இல்லை, அடுத்த அடுத்த படத்தில் நான் வில்லனா பண்ணுறேன் சார்.
அதனால எனக்கு
இன்னொரு படம் பண்ணியிருக்கேன், வில்லனா பண்ணியிருக்கிறேன். அடுத்த அந்த படம் நெக்ஸ்ட் வருது, அடுத்த படம்.
ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து ஒரு பெக்குலியரான கேரக்டர்.
ம் Okay sir.
நீங்க எப்போ பார்த்தாலும் வில்லன் லுக்கையே பார்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை சார், நான் ப்ரொடியூசரு, அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. எப்போதும் நம்மளை கொஞ்சம் டென்ஷனாகவே வச்சுருப்பாங்க. அது அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் சூட்டபிள் ஆயிடுச்சு.
கேரக்டர் காமிச்சிக்கணும்ல.
உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீமை வச்சுட்டு நம்ம நகர்த்து போனோம்.
இல்லை, ஏமாந்தா அவ்வளோதான்.
இல்லை இல்லை, எனக்கு சினிமா ஓரளவுக்கு தெரியும் சார். இண்டஸ்ட்ரி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணேன். அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வர்க்கி சார், அசோக் சார், நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டாக இருந்தாங்க எனக்கு. நம்ம டீம் சப்போர்ட் இருந்தனால தான் இந்த படத்தை இவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்து முடிஞ்சது. என்னால். நான் ஒரு சின்ன ஒரு ஒரு பில்டர் தான், பெரிய ஆள் கிடையாது. இங்கே ச சாலிகிராமில் வளசரவாக்கம், கோடம்பாக்கம், புலியூர், பவர் ஹவுஸ் எல்லாம் சந்து பொந்தெல்லாம் சுத்தின ஆள் தான் நான். சென்னை பற்றி தெரியும். வந்தப்பயே ஷூவெல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வேணும்னு. எனக்கு அது சென்னை பற்றி தெரியும். அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்கிறேன் எனக்கு. அதனால் நம்மளோட யாரையும் ஏமாற்ற முடியாது.
இல்லை, இந்த படம் வந்து உங்களுக்கு நஷ்டம் வராதுங்கிற
ஆ ம் நஷ்டம் வராது சார். எனக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சா வந்திருக்கிறேன். நஷ்டம் வராது, கன்ஃபர்டாக இருக்கு.
இதற்காக தான் படம்.
ஓகே ஓகே ம் சரி சரி சரிங்க சார்.
எங்களுக்கு தேவைதான் படம் பெருசா போதும் இல்லை, தெளிவாக சொல்றீங்க பாருங்க.
ம் சரி சரிங்க சரி சரிங்க சார்.
படத்தை வந்து ஒரு வில்லன் லுக்லேயே ஒரு டென்ஷன்லேயே எடுத்துட்டு சார் I'm happy அப்படின்னு சொல்லி பாருங்க.
சரி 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 சரிங்க.
புத்தாண்டு வாழ்த்து.
Thank you sir, thank you thank you so much.
Thank you. Enjoy lovely year. உங்களுடைய பிளெஸிங்ஸோட இந்த படைப்பு நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேரணும்னு ஆசைப்படுறோம், வேண்டிக்கிறோம். Thank you. நன்றி மேம், நன்றி மேம்.
Thank you thank you. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான்,
நான் எனக்கெல்லாம்.
சக்சஸ்
உங்க இல்லை உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான். நீங்கள் தான்.
இல்லை, அது கண்டிப்பா உண்டு. ஏன்னா படம் வந்து மட்டமான படம் இல்லை, அதே மாதிரி போர் அடிக்கல.
ம் சரிங்க சரி
நான் சில நேரம் சில படத்துல பத்து நிமிஷம் தூங்கி தூங்கிடுவேன்.
சரிங்க
இந்த படத்துல அப்படி ஒன்றும் நேரம் இல்லை, நல்ல படம், ஒரு entertainment மூவி தான்.
சரி சரி சரிங்க.
ஆனா அந்த விஷயம் இருக்க நல்ல விஷயம், அந்த அவரு மாட்டேன் எடுக்க மாட்டேன் என்ன உடன்படுன்னு சொல்லுவாங்க.
எந்த விஷயம் சார்? இல்லை எடுத்திருக்காரு சார், அவர் தனியாக பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படி வேற எடுத்து வச்சிருக்காரா? ஏன் அதை ஏதாவது வித்துற போறாரு வெளியே.
இல்லை சார், இல்லை வித்.